வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. அமைச்சரவையில் இந்தியர்களின் பிரச்சனைகளை யார் பேசுவார்? தமிழ் பேசும் அமைச்சர் கட்டாயம் தேவை, டத்தோ லோகபாலா மோகன் வலியுறுத்து. தேசம் செய்திகள் ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். அமைச்சரவையில் இந்தியர்களின் பிரச்சனைகளை யார் பேசுவார் எனும் கேள்வி எழுந்துள்ளதால் அமைச்சரவையில் தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் கட்டாயம் தேவை என பிபிபி கட்சியின் டத்தோ லோகபாலா மோகன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய சமுதாயத்தின் பிரச்சினைகள் குறித்து பேசுவதற்கு அமைச்சரவையில் தமிழ் பேசும் அமைச்சர் தற்போதைக்கு இல்லை. ஆகையால் தமிழ் பேசக்கூடிய ஒரு அமைச்சர் தேவை என்று பிபிபி கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் திரு லோகபாலா இதனை தெரிவித்தார்.
தமிழ் பேசுகிற மந்திரியை வந்து கொண்டு வந்து கேபினெட்டில் வைக்கணும் முக்கியமாக. எனக்கா அப்படி இருந்தால் தான் அவங்கனால அந்த சமுதாயத்துக்கூட வந்து என்கேஜ்மெண்ட் செய்ய முடியும்.
தமிழ் பேசும் அமைச்சர் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இந்தியர்களின் குரல், குறிப்பாக தமிழரின் குரல் அமைச்சரவையில் ஒலிக்கும் என்று பிபிபி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் டத்தோ லோகபாலா அவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த சமுதாயம் வந்து அப்படியே தங்கி போயிடும். எனக்கு அவங்க பே மொழி பேசுகிற மொழி அவங்களுக்கு விளங்காது, அவங்க பிரச்சனைகளை வந்து சொல்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள்னால இந்த நாட்டில் எண்பது வேக்காடுக்கு மேலே இருக்கிற இந்தியர்களில் வந்து தமிழர்கள். அந்த வேலையில் வந்து இதை வந்து முக்கியமாக அவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சு இந்த விஷயத்துக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்போது அமைச்சரவையில் தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழ் அமைச்சர் இல்லை என்பது பெரும் வேதனையாக தருகிறது. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இந்திய சமுதாயத்திற்கு என்று பெரிதாக எதுவும் இல்லை. இதற்கு காரணம் நம் இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பேச அமைச்சரவையில் ஆள் இல்லை. மலேசிய இந்தியர்களின் மக்கள் தொகையில் எண்பது விழுக்காட்டினர் தமிழ் பேசக்கூடியவர்கள். ஆகவே இதை அரசாங்கம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் எனவும் டத்தோ லோகபாலா கேட்டுக்கொண்டார். இந்திய சமுதாயம் இந்திய மாணவர்களுக்கு உதவும் வகையில் மித்ரா செயல்பட வேண்டும், டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் கோரிக்கை. இந்திய சமுதாயத்தை உருமாற்றம் செய்ய வேண்டுமானால் நூறு மில்லியன் வெள்ளி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள மித்ரா இந்திய சமுதாயம் இந்திய மாணவர்கள் இந்திய சமுதாயத்திற்கு உதவும் வகையில் செயல்பட வேண்டும் எனவும் பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ லோகபாலா மோகன் கூறினார்.
கவர்மெண்ட்ல வந்து சும்மா காசு கொடுக்க மாட்டானுங்க. அப்போ நம்ம வந்து அந்த மித்ராக்கில் ஏதாச்சும் ஃபவுண்டேஷன் வச்சுருக்கணும், இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கணும். ஃபண்டு அப்படியே வந்துடும் உங்கள்கிட்ட. அப்போ ஃபவுண்டேஷன் நம்ம போய் கேட்கும் போது இப்போ ப்ரொஃபஸர் இருக்கார் ராமசாமி, அவருக்கு வந்த பிரச்சனை என்ன பிரச்சனை?
மித்ராவுக்கு ஒதுக்கப்படும் நூறு மில்லியன், அதாவது பத்து கோடி வெள்ளி இந்திய சமுதாயத்திற்கு உதவும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்திய சமுதாயம் உருமாற்றம் பெறும் என பிபிபி கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளரிடம் சந்திப்பில் டத்தோ லோகபாலா இதனை தெரிவித்தார்.
இந்த மாதிரி சமுதாயத்துக்குன்னு கொடுக்குற ஒரு மி ஒரு ல ஒரு லட்சம் மில்லியனை எடுத்து இது இந்த மாதிரி நூறு லட்சம் தானே, ஹண்ட்ரட் மில்லியன், நூறு லட்சமா, நூறு லட்சத்தை வந்து இந்த மாதிரி பிரித்து பிரித்து இருபது இருபது லட்சம் இல்லை இருபது லட்சம் இருபது லட்சம் இருபது லட்சம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு சமுதாயம் போய் அவங்கக்கிட்ட உதவி வாங்குறதுக்கு நம்மளுக்கு சின்னாங்க இருக்கும்.
பத்து கோடி வெள்ளியில் அறுபது விழுக்காடு தொகை, அதாவது ஆறு கோடி வெள்ளி கல்வி, வீடு, வியாபாரம் துறைகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் மித்ரா மூலம் நிதி வழங்கப்பட வேண்டும். தந்தையொருவர் இறந்துவிட்டால் மாணவரின் கல்வி பாதிக்கப்படும். இம்மாணவரின் கல்வி பாதிப்படாமல் இருக்க மித்ரா கை கொடுக்க வேண்டும். அதேபோல் வியாபாரம் செய்யும் இந்தியர்களுக்கு உதவ மித்ரா உதவ வேண்டும். அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் நடத்தும் திட்டங்களுக்கு நாற்பது விழுக்காடு தொகை ஒதுக்கப்பட வேண்டும். ஒரு திட்டத்தை மேற்கொள்ளும் நிறுவனத்திற்கு நான்கு லட்சம் வெள்ளி ஒதுக்கினால் அது சமுதாயத்திற்கு எந்த நன்மையும் இல்லை. சமுதாயம் நன்மை பயக்கும் வகையில் மித்ரா நிதி சென்றடைய வேண்டும் எனவும் டத்தோ லோகபால மோகன் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.